இப்போ எத்தனை பேர் பாடி பில்ட் பண்ணணும்னு ஆசைங்க யாருக்காவது இருக்கா? இங்கே பாரு, இந்த வாண்டு சூண்டுங்கெல்லாம் என்னெல்லாம் டார்கெட் வச்சிருக்கேப்பா. இந்த என்னப்பா இந்த பசங்கிட்ட இருந்து கற்றுக்கோங்கப்பா பின்னாடி இருக்கவங்கெல்லாம். இப்போ பாருங்க, அவனுக்கு பாடி பில்ட் பண்ணணும்னு ஆசையா, சரி ஓகே பண்ணு பண்ணு. சரி, இப்போ நமக்கு ஒரு நார்மல் பர்சனுக்கு முன்னாடி ஒரு சாப்பாட்டை வச்சா நம்ம என்ன சொல்லுவோம்? அதை ஒரு சாப்பாடு வைக்கிறாங்க, ரைஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சோறு தெரியாது, உங்களுக்கு ரைஸ் தான் தெரியும். அதனால உங்களுக்கு ரைஸ் வச்சாங்கன்னா அது கூட நீங்கள் ரைஸ்ன்னு சொல்ல ரைஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடி ரைஸ் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கூட்டு பக்கத்தில் வச்சு அது பக்கத்தில் கொஞ்சம் பொரியெல்லாம் வச்சாங்கன்னா, பக்கத்தில் ஒரு பாப்பட் வச்சாங்கன்னா உங்களை பொறுத்தவரையும் அது சோறு கூட்டு. இதுவே இந்த பாடி பில்ட் பண்ணும் ஃபிட்னஸாக இருக்கிறோம் அப்படின்ற பர்சன் பக்கத்தில் இதே சோறு கூட்டு எல்லாம் வச்சாங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் சோறுன்னு நம்ம பார்ப்போம். நான் எப்படி பார்ப்பேன் அதை? ரைஸ். நான் சோறுன்னு பார்ப்பேன், நீங்கள் ரைஸ்ன்னு பார்ப்பீங்க. அவர் எப்படி பார்ப்பார் தெரியுமா? அவர் கார்போஹைட்ரேட்டுன்னு பார்ப்பார். நான் கூட்டுன்னு சொல்லுவேன், நீங்கள் அதை ஏதாவது சொல்லுவீங்க, வெஜிடபிள்ஸ் ட்ரூ வெஜிடபிள் தான் சொல்லுவீங்க. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஃபைபர் அப்படின்வார். நான் வந்து சிக்கனு பொரிச்ச கோழி அப்படின்வேன். நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க உங்கள் ஜென்சி டேர்மில் ப்ரோட்டீன். நீ கண்டிப்பாக பாடி பில்ட் பண்ணிடுவீங்க. அவங்க அதை புரோட்டீன்னு சொல்லுவாங்க. கரெக்டா இல்லையா? ஆமாம் தானே? ஏன்? ஒரே பொருள் தான், ஆனால் பார்க்குறவங்களுடைய கண்ணுக்கு ஏற்றபடி மாறுது. கரெக்டா இல்லையா? அது சோறு குழம்புனா ஊற்றி போட்டு அடிக்க வேண்டியதுதான். ஆனால் அதை கார்போஹைட்ரேட்டுன்னு பார்க்கும்போது, oh too much of carbs yeah, let's go to proteins first yeah, come to fibre next yeah, and then finish off with carbohydrate yeah அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தானே சொல்கிறாங்க. ஏன் சினிமா பார்க்கலாமா வாலிப கூட்டத்தில்? லவ் பண்ணலாமா? அது என்னன்னே தெரியல. எந்த வாலிப கூட்டத்தில் லவ் பண்ணணும்னு ஒரு எங்களுக்கு கொஷின் ஆன்சர் செஷன் இருக்கும். இது வந்து ஷார்ட்டாக இருக்கிறதுனால முடிக்க போகிறோம். ஒன் டே கேம்பெல்லாம் வச்சாங்கன்னா கொஷின் ஆன்சர் செஷன், அதில் கண்டிப்பாக வாலிபர் கேட்பாங்க லவ் பண்ணலாமா? இப்போல்லாம் வாலிபர்கள் லவ் பண்ணலாமான்லாம் கேட்கறது இல்லை. இப்போ எப்படி கொஷின் கேட்குறாங்க? நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், இன்னொரு பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரையும் லவ் பண்ணலாமான்னு தான் கேட்குறான். அதாவது அவன் கேள்வி கேட்கல, என் வழியாக தகவல் சொல்லிட்டு இருக்கான் அங்கே இருக்க யாரோ ஒரு பொண்ணுக்கு. இப்போ அப்படிதான் இருக்காங்க. லவ் பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா? இப்போ நம்ம பார்க்குறோம். நான் இப்போ வர வழியில பார்த்தா ஒரு பையனும் ஒரு பொண்ணும் நின்று ஸ்மோக் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் அப்படியே யோசிச்சு பார்த்தேன், ஏன் பிரின்சி நீ ஒரு ஊழியக்காரி தானே, இறங்கி போய் சொல்ல வேண்டியது தானே, ஸ்மோக்கிங் is ராங்னு சொல்ல வேண்டியது. நான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ மட்டும் நம்ம, நான் அப்படியே யோசிச்சுட்டே வரேன், இப்போ மட்டும் நம்ம அப்படி போய் சொன்னால் அது ஒரு கிறிஸ்தவ பிள்ளையா இருந்தால் கேட்கும், பைபிளில் எங்கே ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு எழுதியிருக்கு? சரி, பைபிளில் எங்கே சண்டே ஆனால் பிரியாணி சாப்பிடணும்னு எழுதியிருக்கு?
அப்படி கேட்குறாங்க. இப்போ எது கேட்டாலும் பைபிள் அப்படி இருக்கா, பைபிள் எப்படி இருக்கா அப்படின்னு யூத்ஸ் கேட்குறாங்கல்ல. ஃபிட் ஆகணும்னு நினச்சா சோறு கார்போஹைட்ரேட்டாக எப்படி தெரியுதோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலி நான் ஃபிட் ஆகணும்னு நினச்சா அந்த பொருளுடைய மூளைக்கூறுகள் உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்கிறது புரியுது? அக்கா புரிஞ்சிச்சுக்கான்னு சொல்கிறோம், கையாசுங்க. எப்படி வேணாலும் இருக்கலான்றவங்க பரோட்டா சால்னா கலக்கின்னு அடிக்க வேண்டியதுதான். இப்படி தாண்டா வாழணும்னு நினைக்கிறவன் அதை எப்படி பார்க்குறான்? ஜங்க். ஏன்னா அதுக்குள்ள கார்போஹைட்ரேட்னு சோறு மேலே எழுதலை. கார்போஹைட்ரேட் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஃபைபர்ன்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனால் ஒருத்தன் ஃபிட் ஆகணும்னு நினச்சா கண்ணுக்கு தெரியாதது அவனுக்கு தெரியுது. Who told them that's a carbohydrate? Knowledge. நான் சொல்கிறேன், knowledge is the key. Light இல்லாதவங்க ரொம்ப கஷ்டம். அந்த நாலேஜ் எனக்கு கொடுத்துச்சு, இது தப்பு இது சரி, எல்லாமே பைபிள் தான் எனக்கு கொடுத்துச்சு. இந்த லைட்டில் நான் சினிமான்ற ஒன்றை பார்க்கும்போது வெளியில் பார்த்தா அது என்னக்கா, அது வந்து தேசபக்தி படம் தான்க்கா, அந்த படத்தில் வந்து நேஷனுக்காக அந்த ஹீரோ சாதிக்கிறாருக்கா அப்படின்னா கூட அந்த 2.5 மணி நேரம் என் லைஃப்பில் வேஸ்ட் தானே. கர்த்தர் கற்றுக் கொடுப்பார்.